அநீதியிலிருந்து பல அரசுகள் எழுகின்றன என்ற பெரும் சித்தாந்தத்தை சர்வசகஜமாக சொன்ன சீன கடலோடி அதன் பொருளை அவன் சின்னஞ்சிறு கண்கள் பெரும் ஒளியை பெற்று ஜொலிப்பில் பெரும் கனவும் தெள்ளிய சிந்தனையும் முற்பட்டு விட்டதையும் விழிகளில் விரிந்த கனவு சொற்களிலும் ஓரளவு ஒளி விட்டதையும் கண்ட அனபாயனும் மற்ற இருவரும் அவன் பேச ஆரம்பித்த சில வினாடிகளுக்குள்ளேயே தாங்கள் ஒரு கொள்ளைக்காரன் முன்பு இருக்கிறோம் என்ற எண்ணத்தை அறவே அகற்றிக்கொண்டதல்லாமல் வரலாற்றில் நிரந்தரமான இடம்பெறப்போகும் ஒரு மாவீரன் முன்னிருக்கும் மனோநிலையையும் அடைந்தனர் பேச்சை துவங்கிய சில வினாடிகளுக்குள்ளேயே தான் இருக்கும் சூழ்நிலையையும் ஏன் அருமை நண்பனான அமீரையும் கூட மறந்து பின்வர இருக்கும் வரலாற்று உலகில் சஞ்சரிக்க ஆரம்பித்தான் அந்த சீனக் கடலோடி அவன் அப்படி சஞ்சரிக்க ஆரம்பித்ததை அவன் முகமும் கண்களும் சில வினாடிகளுக்கு ஒருமுறை யோசனையால் சுளித்த மெல்லிய புருவங்களும் சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபித்தன பேசுவதற்கு முன்பு ஏற்கனவே ஆசனத்திலிருந்து எழுந்துவிட்ட அந்த சீன கடலோடி இரண்டு வினாடிகள் மட்டும் தன் முகத்தை தொங்க போட்டுக் கொண்டு சிந்தனையிலும் சிந்தனையின் விளைவாக ஏற்பட்ட மௌனத்திலும் ஆழ்ந்துவிட்டு பிறகு பேச்சை துவங்கி சொன்னான் ஆம் அநீதிகளிலிருந்துதான் புது அரசுகள் பிறக்கின்றன புது அரசுகள் என்ன பழைய அரசுகளும் அப்படித்தான் பிறந்தன அரசுகள் உதித்ததற்கு அநீதியே அஸ்திவாரம் அரசோ அரசனோ இல்லாமல் மக்கள் வெறும் கூட்டங்களாகத்தான் முதலில் வாழ்ந்தார்கள் அப்பொழுது மக்களுக்கு தேவை குறைவாயிருந்தது இருந்தது தேவை குறைவாயிருந்ததால் திருப்தி இருந்தது திருப்தி இருந்ததால் சண்டை இல்லை சச்சரவில்லை அமைதி இருந்தது மனிதன் மெல்ல மெல்ல தேவையை அதிகப்படுத்திக் கொண்டான் அதிக தேவை அதிருப்தியை தந்தது அதிருப்தி அசூயை தந்தது அசூயை சர்ச்சையை தந்தது அதை விளக்கி அமைதியாக வாழ்க்கை நடத்த மனித கூட்டங்களுக்கு தலைவன் அவசியமாயிற்று அந்த அவசியம் தலைவனை சிருஷ்டித்தது ஆரம்பத்தில் தலைவன் தேவைக்கும் கூட்டத்தின் தேவைக்கும் வித்தியாசம் இல்லாது இருந்தது காலம் வித்தியாசத்தை விரிய வைத்தது தலைவன் அரசனானான் அரசுக்கு தனி அலங்காரங்கள் ஏற்பட்டன தனி அந்தஸ்து ஏற்பட்டது அத்தகைய அரசனை காப்பதற்கு மக்களின் ஒரு கூட்டம் தேவைப்பட்டது அது படை என்று பெயர் பெற்றது இப்படி ஏற்பட்ட அரசர்கள் பொதுப்பணியை தனித்தனி சொந்த நாடுகளாக பிரித்து கொண்டனர் இப்படி பிரிந்த நாடுகளில் வளர்க்கப்பட்ட சுயநலம் நாடுகளை மோத வைத்தது அரசர்கள் பேச்சாளர்களானார்கள் இப்படி அதிருப்தி அசூயை தனிப்பட்ட நபர்கள் இழைத்த அநீதி அரசுகளாகவும் பேரரசுகளாகவும் வளர்ந்தன அந்த அரசுகளில் சில மறைவதற்கும் சில உறைவதற்கும் அநீதிகளே காரணமாயின உதாரணமாக உங்கள் நாட்டையே எடுத்துக்கொள்ளுங்கள் இதை பரதகண்டம் என்று சொல்கிறார்கள் பரதன் என்ற அரசன் ஆண்டபோது இது ஒரே அரசாக இருந்தது இப்பொழுது சேர சோழ பாண்டிய கலிங்கிய சாளுக்கிய நாடுகளாக பலபடி பிரிந்து விட்டது அந்த நாடுகளும் அக்கம் பக்கத்தில் ஒற்றுமையுடன் வாழ முடியவில்லை வேங்கி நாட்டு அரியணையில் அமர வேண்டிய அனபாயர் இன்று மணி முடியற்ற நாடோடியாக பாலூரில் திரிகிறார் பல போர்களை செய்ததால் போரில் சளிப்புற்றிருக்கும் வீர ராஜேந்திர சோழர் வேங்கியில் தலையிடாமல் அங்குள்ள அநீதியை அனுமதிக்கிறார் அந்த அநீதி காலக்கிரமத்தில் தமிழக மக்களிடையும் வேங்கி மக்களிடையும் கசப்பை உண்டு பண்ணும் காலம் அந்த கசப்பை பெரும் கனலாக்கும் அந்த கணல் வேங்கியில் உள்ள இந்த அரசை மாற்றி புது அரசை நிறுவும் அனபாயர் கண்டிப்பாய் மன்னராவார் வேங்கிக்கு மட்டுமல்ல தமிழகம் முழுவதற்குமே இந்த இடத்தில் அனபாயன் ஏதோ சொல்ல குறுக்கிட்டான் அவனை பேச வேண்டாம் என்று சைகையாலேயே தடை செய்த அகூதா மேலும் சொன்னான் குறுக்கிடாதீர்கள் குறுக்கிட்டால் என் சிந்தனை ஓட்டம் அறுபட்டுவிடும் நான் சொல்வதில் சந்தேகம் வேண்டாம் உங்கள் முகத்தின் குறுக்கே ஓடும் அந்த பச்சை நரம்பு பெரும் சாம்ராஜாதிபதியை குறிக்கிறது இரண்டு மூன்று நாடுகளின் ஆதிக்கம் இல்லாமல் யாரும் சாம்ராஜாதிபதியாக முடியாது வீர ராஜேந்திரருக்கு அடுத்தபடி சோழ வேங்கி நாடுகளை நீங்கள் கண்டிப்பாக ஆளுவீர்கள் அது மட்டுமல்ல இந்த கலிங்கத்தின் பிற்காலமும் உங்கள் கைகளில் தான் இருக்கிறது நான் ஏதோ சந்தையிலே சோதிடம் சொல்வோனைப் போல உலருவதாக நீங்கள் நினைக்கலாம் இல்லை இல்லை சூசகங்களை நீ தமிழனுக்கும் நூறு பொற்காசுகள் கொடுத்தேன் இதிலிருந்து உங்களுக்கு என்ன ஏற்படுகிறது என்று கேட்டு சற்று பேச்சை நிறுத்தினான் அகூதா அதுவரை கனவில் சரித்திர கதையை கேட்பது போல கேட்டுக்கொண்டிருந்த மூவருக்கும் அக்கதையின் கடைசி பகுதியை கேட்டதும் பெரும் சீற்றமே ஏற்பட்டது அந்த சீற்றத்தை வெளிப்படையாக காட்டிய கருணாகர பல்லவன் என்ன ஏற்படுகிறது நீங்கள் உண்மையில் கொள்ளைக்காரர் என்றுதான் நினைத்திருந்தோம் இப்பொழுது அடிமை வியாபாரி என்றும் ஏற்படுகிறது வேறு எந்தவித செய்கையை தான் கொள்ளைக்காரனிடம் எதிர்பார்க்க முடியும் என்று கிள்ளை குரலில் விஷமத்தையும் கலந்து உதிர்த்தாள் தேவி இத்தனைக்கும் அகூதாவின் முகத்தில் எந்தவித கோபமோ வெறுப்போ உதயமாகவில்லை அவன் கண்கள் இளைய பல்லவனையும் கடாரத்து கட்டழகியும் இகழ்ச்சியுடன் பார்த்தன அந்த இரு தமிழர்களையும் நான் ஏன் வாங்கினேன் தெரியுமா என்று இளைய பல்லவனை நோக்கி நீங்களே விளக்கலாம் இருவரையும் இன்று மாலை வர்த்தக சாலைக்கு நடுவில் உள்ள கொடி மரங்களில் கட்டி ஆளுக்கு நூறு கசையடி கொடுக்க இந்த நாட்டு அதிகாரிகள் உத்தரவிட்டிருந்தார்கள் அந்த நூறு கசையடி கிடைத்திருந்தால் இருவரும் மூர்ச்சையாகி பிறகு ரணஜன்னை கண்டு இருந்திருப்பார்கள் என்று அச்சத்துடன் கூறிய காஞ்சனா தேவி தன் அழகிய பெரிய விழிகளை அகுதா மீது நிலைக்க விட்டாள் அத்தகைய சாவு எப்படி இருக்கும் என்று உங்களுக்கு தெரியாது கசையடியின் தன்மையும் உங்களுக்கு தெரியாது ஆனால் எனக்கு தெரியும் இதோ பாருங்கள் என்ற அகூதா சரேலன தன் மேல் அங்கியை நீக்கி சுழன்று முதுகுப்புறத்தை அவர்களுக்கு காட்டினான் அந்த முதுகுப்புறத்தை கண்ட மூவரும் மூச்சை இழுத்து பிடித்துக் கொண்டனர் பட்டை பட்டையாக பல கசை அடிகளின் தழும்பு அந்த முதுகை விகாரமாக அடித்திருந்தது அந்த முதுகை கண்ட மற்ற மூவர் உணர்ச்சிகள் எப்படி இருந்தாலும் அமீரின் ராட்சச விழிகளில் மட்டும் கண்ணீர் ஆறாகப் பிரவாகித்தது குழந்தை போல விக்கி விக்கி அழுதான் அமீர் அவன் விக்கல் காதில் விழவே சற்றென்று அங்கியை மூடி முதுகை மறைத்து அமீரை தன் ஒரு கையால் சமாதானப்படுத்திய அகூதா மற்றவர்களை நோக்கி தன் விழிகளை திருப்பி உங்களை விட கசையடிகளின் தன்மை எனக்கு நன்றாக தெரியும் என்பதை புரிந்து கொண்டீர்கள் அல்லவா இன்னும் புரிந்து கொள்ளுங்கள் எந்த குற்றம் செய்ததற்காகவும் இந்த கசையடிகளை நான் பெறவில்லை இவையும் அநீதியின் விளைவுதான் என் கதையை உங்களுக்கு முழுவதும் சொல்ல நான் இஷ்டப்படவில்லை அதற்கு அவசியமும் இல்லை ஆனால் எங்கு அநீதியின் கரம் நீள்கிறதோ எங்கு மாந்தர் துன்புறுத்தப்படுகிறார்களோ அங்கு நான் இருந்தால் நான் வாழாவிருப்பதில்லை அநீதிக்கு உட்பட்டவர்களை மீட்க முயல்கிறேன் அப்படி மீட்ட பலர் என்னிடம் அடிமைகளாயிருக்கிறார்கள் சாதாரணமான அடிமைகள் அல்ல எனக்காக உயிரையும் கொடுக்கக்கூடியவர்கள் ஹமீரை கேட்டால் விவரமாக சொல்லுவான் இதிலிருந்து உங்களை தப்புவிப்பதில் எனக்குள்ள அக்கறையையும் ஓரளவு ஊகித்துக் கொள்ளலாம் நான் அநீதியை எங்கு கண்டாலும் களைய தீர்மானித்திருக்கிறேன் என்று கூறிய அகூதாவின் குரலில் உறுதி பூர்ணமாக துணித்தது அந்த உறுதியுடனேயே அவன் பேச்சை தொடர்ந்து அந்த அநீதியை நான் இங்கு காண்கிறேன் அனபாயிரே இந்த கலிங்கத்தில் தமிழர்கள் படும் பாடு உங்களையும் உங்கள் படைத்தலைவரையும் கொதிக்க வைத்திருக்கிறது அந்த கொதிப்பு ஒரு நாள் போராக மாறும் இந்த கலிங்கத்தில் பெரு நாசம் ஏற்படும் ஏன் தெரியுமா சொல்லுங்கள் என்ற அனபாயன் குரலில் ஆச்சரியத்தின் சாயை மண்டி கிடந்தது ஓர் அநீதியில் இருந்து இன்னொரு அநீதி விளைகிறது அநீதிக்கு பதில் அநீதி செய்வது தமிழர் பழக்கம் அல்ல மனிதர்கள் பழக்கம் ஆனால் மனிதர் தன்மை வேறு உண்மை ஆனால் அது சமயத்தில் கை கொடுப்பதில்லை அறிவு நல்லது ஆனால் அது சமயத்தில் வெறியாக மாறுகிறது அந்த வெறிக்கு காரணங்களை கூறுகிறோம் பழி வாங்குதல் மனித சுபாவம் பழி வாங்கலாம் வாங்க வேண்டியதுதான் ஆனால் கருணையைச் சற்று அதில் கலந்து கொள்ள வேண்டும் அதுதான் என் வழி ஓ உங்கள் வழியா ஆம் அனபாயரே நீங்களும் உங்கள் நண்பர் படைத்தலைவரும் என்னை பற்றி வணிகரிடம் விசாரித்த விஷயங்களை சொன்னீர்கள் அல்லவா அதில் சில சரி சில தவறு எது எது சரி தவறு கருணாகர பல்லவன் கேட்டான் சற்று குழப்பத்துடன் நான் பிறந்த இடம் சீனாவில் உள்ள சங்கரி நதி தீரம் என்று சொன்னீர்கள் ஆம் அது சரி அதில் ஆனால் நான் நூசன் என்ற மங்கோலிய வகுப்பைச் சேர்ந்தவர் என்று சொன்னீர்களே அது தவறு ஆம் முற்றிலும் தவறு உங்கள் நாட்டு வணிகர்கள் அறையும் குறையுமாக சொல்வதை எல்லாம் நீங்கள் பிரமாணமாக மதிக்கிறீர்கள் உங்கள் நாட்டை பற்றி எனக்கு ஓரளவுதான் தெரியும் எங்கள் நாட்டை பற்றியும் உங்கள் வணிகருக்கு ஓரளவு தான் தெரியும் உதாரணமாக சீனா என்று எங்கள் நாட்டுக்கு ஏன் பெயர் வந்தது தெரியுமா ஏன் என்று வினவினான் இளைய பல்லவன் பதில் சொல்ல துவங்கிய சீன கடலோடியின் சிறு விழிகளில் அன்பின் சாயை விரிந்தது உலகத்தின் மிகச்சிறந்த நாடுகளில் எங்கள் நாடு ஒன்று மக்கள் மிகவும் நல்லவர்கள் சில வேளைகளில் தலைவர்கள் சிலர் ஏற்படுகிறார்கள் தங்கள் சுயநலத்திற்கு மக்களை தூண்டுகிறார்கள் சீனா சீனா பெயரே பட்டு மாதிரி இருக்கிறது அல்லவா சின் என்றால் பட்டு எங்கள் நாடு பட்டு உற்பத்தியில் உலகத்திலேயே சிறந்தது அதனால் சின் நாடு பட்டு நாடு என்று ஒரு பெயர் உண்டு தவிர சுமார் பதிமூணு நூற்றாண்டுகளுக்கு முன் சின் என்ற அரசகுலம் ஆசியாவின் கிழக்கு பகுதி முழுவதையும் ஆண்டு வந்தது அதனால் அந்த குடும்பம் அரசாண்ட பகுதியை பாரத நாட்டு கடலோடிகள் சீனா என்றும் அரேபியர் சின் என்றும் யவனர்கள் சினா என்றும் அழைத்தார்கள் ஆனால் உங்கள் கடலோடிகள் அழைத்த பெயர் தான் அந்த சீனாவில் நூசென் என்ற இடத்தில் நான் பிறந்தேன் என்று சொன்னீர்கள் அது சரி ஆனால் மங்கோலியரின் கிளை அது என்று சொன்னீர்களே அது தவறு மங்கோலியர்கள் காட்டுமராண்டிகள் நாகரிகமற்றவர்கள் நூசென் அந்த வகுப்பின் கிளை அல்ல நாகரிகம் உள்ள தார்த்தா இனத்தின் கிளை எங்களுக்கு அந்த மங்கோலியரும் நீங்கள் சொன்ன கிதான் கின் வகுப்பினரும் இழைத்த அநீதியால் தான் நான் கொள்ளைக்காரனானேன் என்ற குரல் மட்டும் குரல்ட்டும்னபாயனிடமிருந்து எழுந்தது மங்கோலியர் கிதான் கின் இனத்தவர்கள் மூர்க்கர்கள் மனிதத்தன்மையற்றவர்கள் அவர்கள் அடிக்கடி வடக்கில் இருந்து கூட்டம் கூட்டமாக வந்து எங்கள் வகுப்பினரை நாசம் செய்தார்கள் பெண்களை கற்பழித்தார்கள் குழந்தைகளை கொலை செய்தார்கள் அந்த அநீதிகளில் இருந்து நான் எழுந்தேன் என் மக்கள் எழுந்தார்கள் பதிலுக்கு அவர்கள் பெண்களையும் குழந்தைகளையும் நாங்கள் சிறைப்பிடித்தோம் அநீதிக்கு பதில் அநீதி செய்வதை தமிழர் விரும்புவதில்லை உள்ள யாரும் விரும்புவதில்லை ஆனால் விருப்பத்துக்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் மாறாக நடக்க வேண்டிய சமயங்கள் சரித்திரங்களில் ஏற்படுகின்றன மங்கோலிய கிதான் கின் இனத்தவர்களுக்கு நீதியின் சொல் புரியாது பாலின் பதில் ஒன்றுதான் புரியும் ஆகையால்தான் அவர்களை சிறைப்பிடித்தேன் அவர்கள் இல்லங்களை சூறையாடினேன் அதனால் தூரத்தில் இருக்கும் நீங்கள் என்னை இகழலாம் என் மக்கள் என்னை இகழ்வதில்லை உங்கள் நாட்டு பழமொழி ஒன்றை கேட்டிருக்கிறேன் புலியிடம் வேதாந்தம் பேசி பயனில்லை என்று சொல்கிறார்கள் ஒன்றுதான் பதில் சொல்ல முடியும் என்று திட்டமாக அறிவித்தான் அகூதா அவன் சொன்னதில் உண்மைகள் பல இருப்பதை உணர்ந்தான் அனபாயன் அகூதாவை எத்தனை பிசகாக மதிப்பிட்டு விட்டோம் என்பதையும் புரிந்து கொண்டதால் தன் பெருந்தன்மையை காட்ட முற்பட்ட அனபாயன் ஆசனத்தில் இருந்து எழுந்திருந்து சீனர் தலைவரே உங்கள் சரிதம் என் மனதை தொடுகிறது உங்களிடம் எங்களை ஒப்படைத்துக் கொள்கிறேன் ஆனால் ஒரு வேண்டுகோள் சொல்லுங்கள் அனபாயரே நீங்கள் விலைக்கு வாங்கிய இரு தமிழர்களையும் எங்களுடன் அனுப்ப வேண்டும் நீங்கள் செலுத்திய பொற்காசுகளை வேண்டுமானால் வேண்டாம் தர வேண்டாம் அவர்களை கூடவே அழைத்து வந்திருக்கிறேன் இதோ வரவழைக்கிறேன் என்றபடி சீன பாஷையில் ஏதோ சில வார்த்தைகளை கூறினார் அடுத்த வினாடி வெகு அந்த அறையை விட்டு வெளியே நடந்த அமீர் சில வினாடிகளுக்கெல்லாம் அந்த இரு தமிழருடன் திரும்பி வந்தார் வந்த தமிழர் மட்டுமல்ல உள்ளே இருந்தவர்களும் ஒருவரை பார்த்து ஒருவர் பிரமித்து விழித்தனர் உண்மையில் சீன கடலோடி பெரும் மந்திரவாதியாகத்தான் இருக்க வேண்டும் என்று இளைய பல்லவன் நினைத்தார் அனபாயன் அப்படி நினைக்கவில்லை அகூதாவுக்கு தாங்கள் எத்தனை தூரம் கடமைப்பட்டு விட்டோம் என்ற பெரும் சுவைதான் அனபாயனின் இதயத்தில் ஏறிக்கொண்டது